நல்லா இருக்கு.
என்ன படம் பார்த்தீங்கன்னா?
ஹவுஸ் கீப்பிங் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
என்ன கான்செப்ட், என்ன சொல்ல வராங்க? ஹவுஸ்
அது இப்போ என்ன கான்செப்ட்னா, ஒரு வேலை விஷயமா போறாரு. ஒரு பொண்ணை லவ் பண்றாரு காலேஜ் டைம்ல. அது அந்த பொண்ணு வந்து அவரை இது பண்ணல. அப்போ அவர் அந்த வீட்டுக்கு, அந்த பொண்ணு வீட்டுக்கு ஹவுஸ் கீப்பிங்காக போறாரு. அதுக்கப்புறம் போய் அந்த பொண்ணை இது பண்ணி அந்த பொண்ணு கூட சேர்ந்து அவங்க ஒர்க் பண்றாங்க. அந்த பொண்ணு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றாங்க அந்த பொண்ணு. இவரும் அந்த பொண்ணோட சேர்ந்து இது பண்ணி லவ் செட் ஆகிட்டு நம்ம வேலைக்காக போறாங்க.
அதாவது வேலைக்காக போறாரு,
இல்லை, இந்த பொண்ணுக்காக அவர் லவ் பண்ணாரு காலேஜ் டைம்ல. அந்த பொண்ணு அப்போ இது பண்ணல, அப்புறம் லவ் பண்ணல.
லவ் பண்ணல.
அதுக்கப்புறம் அவர் இந்த பொண்ணு வீட்டுக்கே வேலைக்காக போய் அந்த ஹவுஸ் கீப்பிங்காக போறாரு.
என்ன வேலைக்கு போறாரு? ஹவுஸ். சரி சரி, ஹவுஸ் கீப்பிங் போறாரு. அவர் மறுபடியும் லவ் பண்ணிடுறாங்களா?
இல்லை, அதுக்கப்புறம் அவர் வேற ஒருத்தவங்க லவ் பண்றாங்க. அந்த ரிலேஷன்ஷிப் அவர் வேற ஒரு லிவிங் டுகெதர்ல இருக்காரு. அதனால அந்த பொண்ணு வேணாம்னு சொல்லிட்டு இவர் ப்ரொபோஸ் பண்ணி இவரும் ஓகே.
படம் இது என்ன காமெடி எல்லாம் அதிகமாக இருக்கா இல்லை ஆக்ஷனா என்ன மாதிரி?
நல்லா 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 நல்லா
லவ் ஃபுல்லாக லவ் ஸ்டோரியா எப்படி இருக்கு படம்?
புரியல, நல்லா தான் இருக்கு.
லவ் ஸ்டோரியா இருக்கு எப்படி?
இது ஒன் சைடு லவ்வா?
ஒன் சைடாக லவ் பண்றாரு. கடைசியில் அந்த பொண்ணு ஏற்றுக்கல. லாஸ்ட்டாக அந்த பொண்ணு ஓகே ஓகே.
இல்லை லாஸ்ட்டாக கல்யாணம் பண்ணிக்கிறாரா பிரிச்சுட்டாங்க?
லாஸ்ட்டாக அவருக்கு இது எப்படின்னா ஒரு ஃப்ரெண்டாக போய் லவ்வாக முடியுது.